இன்னைக்கு ஆடி 1 தேங்காய் சுட்டு சாப்பிட போகிறோம். சூப்பராக வந்து சுட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இங்கே ஒரு வெடிப்பு வந்திருக்கு. வாவ், இங்கே பாருங்க, என்ன குச்சி உள்ளே இருக்கு. இந்த அவள் எல்லாமே சேர்த்து எடுத்து சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். Hello friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான வீடியோ. அதாவது இன்றைக்கி ஆடி 1. ஆடி 1னாலே ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷு வந்து நம்மளுக்கு ஞாபகம் வரும். இந்த தேங்காய் சுட்டு சாப்பிட்றது ஆஹா மறக்கவே முடியாது. நம்ம பாட்டியெல்லாம் வந்து முதல்லலாம் வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது வருஷம் வருஷம் மறக்காமல் ஆடி 1 அன்னைக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதை தான் வந்து இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணி செய்ய போகிறோம். அதாவது தேங்காய் உடச்சி அந்த தேங்காய்க்குள்ளே பொட்டுக்கடலை சர்க்கரை எல்லாம் போட்டு தேங்காவை சுட்டு இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோ பண்ண போகிறோம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான வீடியோ, ஆடி 1 ஸ்பெஷல் வீடியோ. இன்றைக்கி செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு தேங்காய் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஓட்டை போட்டு அதுக்குள்ளே அந்த ஸ்டஃபிங் எல்லாம் வச்சு அப்படியே சுட்டு சாப்பிட போகிறோம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இருக்கிறதுலே கடையில் போய் இருக்கிறதுலே பெரிய தேங்காயாக நம்ம பார்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். பாருங்கள், தண்ணி சவுண்டு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். தண்ணி ஃபுல்லாக இருக்குது. தேங்காய் பார்க்குறது நல்லா பெரிய சைஸில் இருக்குது. ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு இப்போ இந்த இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். வா, சூப்பர் சூப்பர். இப்போ வந்து லைட்டாக வந்து கத்தியை வச்சு இதை சுரண்டி விட்டுருவோம். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம இதை சுரண்டுறோம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் நல்லா சுரண்டியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம சபரி தான் இந்த வேலையை பண்ண போகிறாரு. ஓகேங்களா? மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? இப்போ வந்து இதை ஓட்டையை போட்டு தண்ணியை ரிமூவ் பண்ண போகிறோம். ஓகே, ஓட்டையை போடுங்க. ஓட்டையை போட்டுருவீங்களா?
ஓட்டுறேன் ஓட்டுறேன். இல்லை, கத்தி ஷார்ப்பாக இருக்குது.
போடுங்க, பாருங்க, பார்த்து சேஃப். எடுத்துட்டாருங்க. பாருங்கள், 3 கன்று தேங்காய்க்கு இருக்கிறது 3 கன்று. அதில் ஒரு கண்ணை ஓப்பன் பண்ணுறாரு நம்ம சபரி.
இந்த தண்ணி
அப்படியே குடஞ்சு விட்டுடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, ஓட்டையை நம்ம போட்டாச்சு. இப்போ தண்ணியை வெளியே எடுக்க போகிறோம். சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நம்ம எல்லா தண்ணியும் வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். பாருங்கள், ஃபுல்லாக தண்ணியே இல்லை. இப்போ அடுத்து நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸிங் பார்க்க போகிறோம். தண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருக்க மாட்டேங்குது, குடிச்சிருவோம்.
எனக்கு
எப்படி இருக்கு? ஓகே, இப்போ நம்ம தேங்காய்க்குள்ளே ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். இந்த ஸ்டஃபிங்கில் என்னென்ன போட போகிறோம் அப்படின்னா, அவல், நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடலை. இந்த மூணு தான் நம்ம உள்ளே போட்டு ஆட் பண்ண போகிறோம். சிம்பிளான ப்ராசஸிங். இந்த மூணையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு டேரெக்டாக அப்படியே நம்ம வந்து தேங்காய்க்குள்ளே உள்ளே போட போகிறோம். ஓகேங்களா? நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஓகே, இப்படியே நம்ம டேரெக்டாக அவல் சர்க்கரை நம்ம நிறையா கோயிலெல்லாம் சாப்பிட்ருப்போம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் ஆனால் தேங்காயில் போட்டு சுட்டு சாப்பிட்றதுக்கு சபரிங்க எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும், இருக்கும்.
வெறித்தனமாக இருக்குமா? ஓகே, சாப்பிட்ருவோம்.
வாங்க போடலாம்.
ஓகே, நம்ம சபரி எல்லாத்தையும் உள்ளே போட போகிறாரு டேரெக்டாக.
Okay okay, super super super. பாருங்கள், நீங்கள் இதை உள்ளே போடும்போது வந்து எல்லாமே இருக்கிற மாதிரி போடுங்க. பொட்டுக்கல்லி நிறையா இருக்கிற மாதிரி, அதே மாதிரி நாட்டு சர்க்கரை எல்லாமே நிறையா இருந்தால் தான் வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இது உள்ளே போட்டே இருக்கணும். பெரிய தேங்காயாக வாங்கிட்டு வந்து அதுக்கு தான் நிறைய உள்ள ஸ்டஃபிங் போட்டு நிறைய சாப்பிட்ணும். இதை சுட்டு அப்படியே அதை வெடித்து வந்து நம்ம அதை சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் பாருங்கள், ஒரு டேஸ்ட்டு. ஏங்க சபரிங்க, நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா?
சரி, சாப்பிட்டதில்லை, இப்போ தான் சாப்பிட்றேன்.
அப்படியே சாப்பிட்ற மாதிரியே சொல்கிறாரு, அப்புறம் இல்லைங்கிறாரு. ஓகே, அப்போ ஃபஸ்ட் டைமு நான் எக்கச்சக்க டைம் சாப்பிட்ருக்கேன், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்.
ஆ
ஆனால் இப்போ நம்ம செஞ்சு சாப்பிட்றோம், அதனால் டேஸ்ட் அப்போ எப்பவுமே எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும்.
ஓகே, சாப்பிட்டு நம்ம சபரியை ரிவ்யூ பண்ண போகிறாரு எப்படி இருக்குது அப்படிங்கிறது. சபரி வந்து நிறைய வீடியோ பண்ணோம் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, அவர் சிரிக்கிறார் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸாக வந்து நம்ம சபரி வந்து உள்ளே ஸ்டஃபிங் போட்டிருக்காரு. ஆனால் இன்னும் வந்து அதை நம்பின மாதிரியே தெரியல. பார்ப்போம், போடுவோம். அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓகே, நீங்கள் யாராவது இன்றைக்கி செஞ்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். செய்யலைன்னா இன்னும் டைம் இருக்குது, நீங்கள் செஞ்சுருங்க, செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது.
இன்றைக்கே போட்டிருக்கீங்க?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சபரி பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டஃபிங் இன்னும் பண்ணிகிட்டு இருக்காரு 10 நிமிஷமாக. நம்ம அதுக்குள்ளே வந்து நெருப்பு ரெடி பண்ணிடலாம். அதாவது சுடுறதுக்கு வந்து காடில் வந்து காட்டுக்குள்ளேலாம் வந்து ஓப்பன் ஸ்பேஸில் அப்படியே வந்து விறகெல்லாம் போட்டு எரிப்பாங்க. நம்ம வந்து சேஃப்டியாக பண்ணணுங்கிறதுக்காக நம்ம ராக்கெட் அடுப்பு வச்சு நம்ம அடுப்பு ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இதை வச்சு இப்போ நம்ம சுட போகிறோம் அப்படியே உள்ள தேங்காய் வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப்டர் ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நம்ம சபரி வந்து ஸ்டஃபிங்கை போட்டு ஃபுல் பண்ணிட்டாரு. ஓகே, இப்போ வந்து இதை நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம குச்சியை வச்சு இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். ஓகே, பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா லூஸாக இருக்குது. ஏய், லூஸாக இருக்குடா தம்பி.
இல்லை இல்லை, இப்போ டைட் ஆயிடுச்சு.
ஓகே, நல்லா வந்து நம்ம சபரி ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ள வைக்க போகிறோம்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த தீயில போட்டு இதை இப்போ வந்து சுட போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து நல்லாவே வந்து இது சுட்டுருச்சு. அந்த சைட்லாம் பாருங்களேன் வெடிச்சு வருது. நம்ம கட்டை பாருங்களேன், கட்டையை சேர்ந்து எரிஞ்சு கட்டை பார்த்தீங்கன்னா கட்டாயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலி வந்து ஒரு 10 or 15 மினிட்ஸில் வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து சுட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எப்படி கேமராவில் தெரியுது பாருங்க. இங்கே ஒரு வெடிப்பு வந்திருக்கு. தேங்காய் சென்டரில் வந்து நல்லாவே வெடிச்சிருச்சு, ஃபுல்லாக வெடிச்சிருச்சு. ஓகே, நல்லா வந்து சுட்டாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா தீ எரிஞ்சிட்டு தான் இருக்குது. ஓகே, இதுக்கு மேலே விட்டோம்னா கருகிரும். நம்ம சபரி எடுத்துகிட்டு வரும். ஓகே, நம்ம அலங்காப்பில் அப்படியே தட்டினோம்னாலே வந்து அந்த பாருங்கள், நம்ம சபரி சூப்பராக எடுத்துகிட்டு வரும். வா, என்னமா ஒரு டெக்ஸ்சரு வேற மாதிரி. ஓகே சபரி, அப்படியே பொறுமையாக தட்டி தட்டி எடுங்க. ஓ, எப்படி சவுண்ட் எப்படி வருது பாருங்களேன். சூப்பராக வந்து மொறு மொறுன்னு ஆயிடுச்சு தேங்காய் தொட்டி. எடுங்க எடுங்க, பொறுமையாக எடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக வந்து நம்ம நானும் நம்ம சபரி சேர்ந்து ஒரு அரை மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு சூப்பராக வந்து நானும் சபரி சூப்பராக சுட்டுது பார்த்தீங்களா.
இதான் இப்போ சுட்டு எடுத்திருக்கோம்.
சுட்டதுலேயே வந்து ஒரு லைட்டாக ஒன் சைடு வந்து லைட்டாக வேக்காடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் பரவாயில்ல, ஃபுல்லாக வந்து நல்லா வெந்திருக்கும் ஒரு நம்பிக்கையில் நம்புகிறோம். ஓகே, ஓப்பன் பண்ணி பார்த்தலாமா?
ஆனால் சுட்ட இடம் மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லை.
ஓகே ஓகே, நம்ம இப்போ நம்ம தம்பி எல்லாருமே வந்து இப்போ தான் கூப்பிட போயிருக்காங்க. நம்ம தம்பி மகேஷ் போயிருக்காரு. ஓகே, எல்லோரும் வரட்டும். சூப்பராக வந்து எல்லோரும் சேர்ந்து இப்போ சாப்பிட்டு டேஸ்டிங் பண்ண போகிறோம். ஓகேங்களா, நம்ம பசங்களாம் வரட்டும் இருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி சாப்பிட்ருவோம். ஓகே, ஓப்பன் பண்ணிடலாமா? சூப்பர் சூப்பர், அழகாக நம்ம சபரி வந்து ஓப்பன் பண்ணுறாரு. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க மாட்டிருக்கு. ஆ, சூப்பராக வருது. இங்கே பாருங்கள், அறுக்கும் போதே வந்து எவ்வளோ சாஃப்ட்னஸ் கிடைக்குது. ஓகே, உள்ளே இருக்கிறத கீழே கொட்டிட போகுது, அதுதான் மெயின்.
அது கொட்டிடுச்சு.
கொட்டாமல் பார்த்துக்குங்க. அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, இல்லை இல்லை, ஓப்பன் பண்ணுங்க.
கட் எடுத்துக்கலாமா?
வா, இங்கே பாருங்க, என்ன குச்சி உள்ளே இருக்கு.
குச்சி எடுத்துடலாம்.
நம்ம சபரி வந்து இப்போ டெஸ்டிங் பண்ண போகிறாரு. ஓகே ஓகே, அப்படி நல்லா தேங்காவோட அந்த சூடோட எடுத்து அப்படி சாப்பிடுங்க. வா, எப்படி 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 இருக்கு, எப்படி இருக்கு? ஐயோ, டேஸ்ட் பார்க்குறாரு சபரி. என்ன ரெண்டாவது ரவுண்டு போகுது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா?
ம் வாவ்.
செம்ம டேஸ்டா? ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வந்து இந்த அவல் எல்லாமே சேர்த்து எடுத்து சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, நம்ம பசங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டு இப்போ டெஸ்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையாகவே செம்ம டேஸ்டிங். ஓகே, இன்னொரு ஒரு நம்ம பாதி பாட்டு அப்படியே எடுத்து வச்சுருக்கோம். அதை அப்படியே நம்ம தாத்தா பாட்டிகளுக்கு கொடுத்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்க சாப்பிட்ருவாங்க. ஓகேங்களா, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆடி அன்னைக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு செய்வாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம். அதாவது ரொம்ப வருஷமாக அதெல்லாம் வந்து நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து நம்மளும் இப்போ ட்ரை பண்ணி பார்த்தோம். நம்ம சபரி வந்து நம்ம நல்லா ஹெல்ப் பண்ணார். ஓகேங்க, எப்படி இருந்துச்சு வீடியோ?
சூப்பராக இருக்கு.
வீடியோ டேஸ்ட் எப்படி இருந்துச்சு?
டேஸ்ட் வேற லெவலு.
ஓகே, இன்னும் இப்போ தான் ஆடி ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி 1, இன்னும் வந்து ஆடி 18, ஆடி கூழ் ஊத்துறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான நிறைய எல்லாமே இருக்குது.
நிறைய விஷயம் இருக்கு.
தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஆடி 18க்கு நம்ம ஒரு ஆற்றுக்குலாம் போய் குளிச்சு ஃபன் பண்ண போகிறோம்.
பண்ணலாம்.
செம்ம ஃபன்னாக இருக்கும். நம்ம சபரி ஃபுல்லாக இருப்பார். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பை பை சொல்லிடலாமா?
பாய். பாய்.